ஹாய் வணக்கம். நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. இன்றைக்கி என்ன ஸ்டோரி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு சாதாரண மனுஷன், அவனுக்கு கல்யாணம் ஆகிட்டு ஒரு 4-5 வருஷம் ஆகுது. குழந்தைங்க இருக்குது. அவனுக்கும் மனைவிக்கும் ஒரு சின்ன தகராறு, அடிக்கடி இந்த மாதிரி பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் அவன் கொஞ்சம் மனசு கஷ்டப்பட்டு அப்படியே ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கான். அந்த வழியாக போகும்போது ஒரு 2 மனைவி கட்டண ஒரு வழியில் வராரு. அப்போ அவர்கிட்ட கேட்குறாரு, என்னடா இது, நான் ஒரு கல்யாணம் பண்ணிட்டு நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், நீ 2 பொண்டாட்டி கட்டிட்டு சந்தோஷமாக இருக்கிறியே எப்படி அப்படின்னு கேட்குறாப்புல. அதுக்கு அவன் சொல்கிறான், உன் மொத பொண்டாட்டி பிரச்சனை பண்ணுச்சுன்னா நான் வந்து 2வது பொண்டாட்டி வீட்டுக்கு போயிடுவேன், அங்கே போய் ஒரு நாளைக்கு இருப்பேன், அதுக்கப்புறம் மொதல் பொண்டாட்டி வீட்டில் பிரச்சனை சால்வ் ஆகிடும், அப்புறம் நான் மொதல் பொண்டாட்டி வீட்டுக்கு வந்துடுவேன், இதேமாரி நான் 2 வீட்டுக்கும் மாறி மாறி நான் போய்ப்பேன், அதனால் எனக்கு அந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாப்புல. உடனே இவன் யோசிக்கிறான், ஓ நமக்கும் அந்த மாதிரி தான், இப்போ ஒரு பொண்டாட்டி இருக்கிறதுனால தான் பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை சரியாகணும்னா நம்ம இன்னொரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான், இன்னொரு பொண்ணு பார்க்க ரெடி ஆகிட்டான். இப்போ அப்புறம் ஒரு 10 நாள் கழிச்சு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறான். கல்யாணம் பண்ணிவிட்டு ஒரு 2 நாள் சந்தோஷமாக இருக்கான் அந்த புது கல்யாணம் வீட்டில். அப்புறம் என்ன பண்ணியிருக்கான், முத கல்யாணம் பண்ண ஒய்ஃபு கிட்ட போகிறான். போகும்போது அந்த பொண்டாட்டி, இங்கே வாங்க, நான் இருக்கும்போது எனக்கு தெரியாமல் நீ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியா, இதுக்கப்புறம் இந்த வீட்டு பக்கமே வராதான்னு சொல்லிட்டு அந்த முதல் பொண்டாட்டி என்ன பண்ணுறாங்க, முதல் மனைவி அவங்க என்ன பண்ணுறாங்க, வீட்டை விட்டு வெளியே தள்ளி அந்த ஆளை கதவு சாத்திடுறாங்க. இதுக்கப்புறம் நீ இந்த பக்கமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஐயோ என்னடா இது, முதல் மனைவி கிட்ட இப்படி சண்டையாகி போச்சுன்னு சொல்லிட்டு அவன் ரெண்டாவது மனைவி கிட்ட போகிறான். அதுக்குள்ளே ரெண்டாவது மனைவி கிட்ட என்ன ஆகி போச்சு, விஷயம் தெரிஞ்சு போச்சு இந்த மாதிரி முதல் மனைவி. அப்போ அந்த ரெண்டாவது மனைவியும் சொல்கிறாங்க, உனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிருக்கிறன்ற விஷயத்த நீ என்கிட்ட சொல்லாமல் நீ என்னை கல்யாணம் பண்ணியிருக்க, என்னை ஏமாத்திட்டல, இதுக்கப்புறம் நீ வந்து என் முகத்திலே முழிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனைவி என்ன பண்ணிடுறாங்க, இந்த ஆளை வெளியே தள்ளி கதவு சாத்திக்கிறாங்க. இவன் என்ன பண்ணுறான், இந்த கஷ்டம் புரியாமல் அப்படியே ஒரு மாதிரி என்னடா இது இப்படி ஆகிப்போச்சே, இவன் சொன்னான்னு நம்ம பேச்சு கேட்டு போனோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரோட்டில் நடந்து போகிறான். அப்போ ரோட்டில் நடந்து போகும்போது என்ன ஆகிப்போச்சு, இரவு ஆகி போயிடுச்சு. அப்போ அந்த இரவு போயிட்டு அவன் தங்கணும், எங்கே படுக்கிறதுனே தெரியாத முழிச்சிக்கிட்டு போகிறான். போகும்போது பார்த்தா அங்கே ஒரு ஓரமாக ஒரு பாழடைஞ்ச பங்களா ஒன்று, ஒரு கட்டிடம் மாதிரி ஒரு இடம் இருக்குது. அங்கே போயிட்டு சரி இன்றைக்கி நைட்டு இங்கே நம்ம படுத்து இந்த பொழுது கழிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போகிறான். போயிட்டு அங்கே போய் படுக்க போகும்போது அங்கே ஒரு செடிக்கிட்ட ஒரு ஆள் மறைஞ்சு மறைஞ்சு நிற்கிறாங்க. யாரோ ஒரு உருவம் மறையுது. யார் அது அப்படின்னு போய் பார்த்தா, இவனுக்கு ஐடியா சொன்னான்ல, அவன் அங்கே போயிட்டு படுத்துக்கிட்டு இருக்கான். அப்போ தான் சொல்கிறான், டேய் உன் பேச்சு கேட்டு நான் போயிட்டு இன்னொரு மனைவி பண்ணேன், இப்போ 2 வீட்லேயும் சண்டை ஆகிட்டு இப்போ எனக்கு படுக்கிறதுக்கே இடம் இல்லை, ஏன் இப்படி பண்ண அப்படிங்கிறப்ப, இல்லை நானும் உன்ன மாதிரி தான் 2 கல்யாணம் பண்ணிட்டு அவஸ்தைப்பட்டுட்டு வெளியில் வீட்டில் தனியாக தான் படுத்துட்டேன். இந்த இந்த பங்களாவில் இந்த மாதிரி ஒரு இடத்துல படுக்கிறதுக்கு எனக்கு தனியாக படுக்கிறதுக்கு ஒரு பயம் இருந்தது. இப்போ நீ எனக்கு துணைக்கு வந்துட்ட, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தான். இந்த விஷயத்தில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நம்மளுடைய சுய பற்றி யோசிக்கணும். இப்போ ஒரு மனைவியே கட்டி நம்மளால் சமாளிக்க முடியலன்னும் போது இன்னொரு மனைவிக்கு என்ன அவசியம், அதையும் பார்க்கணும். அதே மாதிரி ஊரார் சொல்ல பேச்சு கேட்டு நீ நடக்காத, உனக்கு என்ன புத்தி இருக்கோ அதை கேட்டு நீ நடந்துக்க அப்படின்றத அந்த கதையோடைய சாராம்சம். மறுபடியும் மீண்டும் இணைந்திருப்போம். என்னோட இணைந்திருங்க. நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. மரம் நடுவோம், மழை பெறுவோம். நன்றி, வணக்கம்.